ஆக ஒரு அரசியல் அதிகாரத்தின் ஊடாகத்தான் இந்த மக்களுக்கு சிறிதேனும் நன்மை பயக்க முடியும். அல்லது காவல் நிலைய மரணங்கள், என்கவுண்டர்கள், கற்பழிப்புகள். இன்னைக்கு நான் கேட்குறேன், நான் ஒரு ஆள் அங்கே உள்ளே போகலன்னா, இன்னைக்கு தூத்துக்குடியில் நடந்த அந்த துப்பாக்கி சூட்டை கண்டித்து நான் மக்களை சந்திப்பதற்கு சென்றபோது எடப்பாடி ஆட்சி என்னை கைது செய்து சிறையில் அடைத்தது. ஆனால் அங்கே நடந்த அந்த தவறுகளை குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட ஆணையம் இவர்கள் கிரிமினல்கள், இவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு பரிந்துரையை கொடுத்தது. அந்த பரிந்துரையின் மீது தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் ஐஜி த்ரீ not two என்கிற கொலை வழக்கு பதிவு செய்யணும், இந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியாக இருந்தவொடனே த்ரீ not செவனில் தூக்கி உள்ளே போடணும், அந்த டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராக இருந்து இதை அனுமதிச்சவனை தூக்கி த்ரீ not two வழக்கு பதிவு செஞ்சு உள்ளே போடணும் அப்படின்னு அந்த பேசின அந்த பே சட்டமன்றத்தினுடைய பேசுகின்ற முதலமைச்சருக்கு அப்படி ஒரு நிர்பந்தம் கொடுக்கிற ஒரே எம்எல்ஏ இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏல நான் தான். ஒரு சிறு சமரசம், ஒரு அதிகாரத்திற்கு வருவதற்கான ஒரு சிறு சமரச சமரசம் செய்து கொண்டு நான் திமுகவில் கூட்டணி வைத்தேன். ஆனால் நீங்கள் எதை எங்கே பார்க்கணும் அப்படின்னா, வேல்முருகன் திமுகவில் கூட்டணி வை வைத்தாலும் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் லட்சியத்தில் சரியா இருக்காரா?